தற்போதைய செய்தி, புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் கூட்டுறவு வங்கியில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக வங்கி செயலாளரும் மேற்பார்வையாளரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நகை இல்லாமல் உறவினரின் பெயரில் 1 கோடிக்கும் அதிகமாக நகைக்கடன் வழங்கி முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்ததன் பேரில் தற்போது வங்கி செயலாளரும் மேற்பார்வையாளரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துப்பழமதி இணைந்திருக்கிறார். முத்துப்பழமதி, இந்த முறைகேடு சம்பவம் எப்படி வெளிச்சத்துக்கு வந்தது? விரிவான தகவல்கள்.
கனிமொழி, புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் வந்து கூட்டுறவு நிலவள வங்கி செயல்பட்டு வருகிறது. இந்த நிலவள வங்கியில வந்து அந்த பகுதி கீரனூர் மட்டும் இல்லாமல் அந்த சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்டோர் கணக்கு வைத்திருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து இப்ப கூட்டுறவு கடனை வந்து அரசு ஏற்கனவே நகைக்கடன் ஏற்கனவே அரசு தள்ளுபடி செஞ்சிருந்தது. அதன் அடிப்படையில வந்து பல்வேறு மாவட்டங்களில் முறைகேடு நடந்திருப்பதாக வந்து வேற மாவட்டங்களை சேர்ந்த அதிகாரிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆய்வு மேற்கொண்டாங்க. அப்படியே கீரனூர் நிலவள கூட்டுறவு வங்கியில வந்து தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட போது அங்கு நகைக்கடனில் பல்வேறு முறைகேடு நடந்திருப்பது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் தொடர்ந்து அங்க வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டே வந்தாங்க. அப்படி ஆய்வு மேற்கொள்ளும் போதுதான் வந்து அந்த வங்கியின் செயலாளர், அதாவது அந்த கூட்டுறவு வங்கியின் செயலாளர் நீலகண்டன் மற்றும் மேற்பார்வையாளர் சக்திவேல் ஆகியோர் வந்து ஒரு 1900 பொட்டலங்களை மாற்றி, அதாவது கிட்டத்தட்ட 1,08,00,000 ரூபாய் நகை இல்லாமல் கடன் கொடுத்திருப்பது தெரிய வந்திருக்கு. இதன் அடிப்படையில் தான் வந்து அந்த இருவரையும் வந்து மாவட்ட கூட்டுறவு சங்க இணைப்பதிவாளர் உமா மகேஸ்வரி இன்று பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காரு. மேலும் அந்த வங்கியில வந்து அது நகை மதிப்பீட்டாளராக பணியாற்றி வந்த தனவேல் என்பவர் வந்து இதற்கு உடனடியாக இருந்ததால வந்து அவரையும் தற்காலிக பணியிலிருந்து விடுவிச்சிருக்காங்க. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மாவட்டங்களோட முறைகேடு புகார் வந்த நிலையில புதுக்கோட்டை மாவட்டங்கள் வந்து நகைக்கடனில் முறைகேடு புகார் இல்லை என்றுதான் அதிகாரத்திற்கு கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில கீரனூர் நிலவள வங்கியில வந்து 1,08,00,000 மதிப்பிலான, அதாவது நகைகளை வந்து வைத்து கடன் கொடுத்தது போல கொடுத்திருக்காங்க. ஆனால் அங்கு வந்து அதிகாரிகள் ஆய்வு பண்ணும்போது அந்த வங்கியில எந்த ஒரு நகையும் இல்லை. இதன் அடிப்படையில தான் அந்த இவங்க ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. என்னன்னா அவங்கள்ட்ட வந்து இது வரைக்கும் 90 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து பறிமுதல் செஞ்சுட்டதாகவும் கூட்டுறவு சங்க இணைப்பதிவாளர் உமா மகேஸ்வரன் மட்டும் சொல்லியிருக்காங்க. இதனால அரசுக்கு இழப்பு இல்லை, நாங்க அவங்க முறைகேடு செஞ்ச பணத்தை பறிமுதல் செஞ்சுட்டோம்னு சொல்லியிருக்காங்க. கனிமொழி.
விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துப்பழம்பதி.